அறந்தாங்கி அருகே தனியார் தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் நூற்று இருபது கழிப்பறைகளை கட்டி அசத்திய ஊராட்சி மன்ற தலைவருக்கு பாராட்டுகள் குவிகின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் தாந்தாணி ஊராட்சியைச் சேர்ந்தது கருமேனி ஓடை கிராமம். இக்கிராமத்தில் நூற்று இருபது குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கருமேனி ஓடை கிராமத்தில் உள்ள நூற்று இருபது குடும்பங்களுக்கும் தரமான கழிப்பறை கட்டித்தர ஊராட்சி மன்ற தலைவர் சிவ மெய்யநாதன் முடிவு செய்தார். இதைத் தொடர்ந்து அவர் தனியார் தொண்டு நிறுவனத்தின் உதவியுடன் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் நூற்று இருபது தனிநபர் கழிப்பறைகளை கட்டிக் கொடுத்துள்ளார். கருமேனி ஓடை கிராமம் முழுவதும் நூற்று இருபது கழிப்பறைகளும் ஒரே மாதிரியாக கட்டப்பட்டுள்ளன. கருமேனி ஓடை கிராமத்தில் நூற்று இருபது கழிப்பறைகளை ஒரே தோற்றத்துடன் கட்ட நடவடிக்கை எடுத்த தாந்தாணி ஊராட்சி மன்ற தலைவர் சிவ மெய்யநாதனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா கருமேனி ஓடையில் நாங்கள் பாத்ரூம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். நமது ஊராட்சி மன்ற தலைவர் சிவ மெய்யநாதன் அவர்கள்ட்ட நாங்கள் பாத்ரூம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். முன்னாடியும் சொல்லியிருக்கிறோம், எவ்வளோ நாள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ தான் அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மழை காலத்தில் எல்லா நேரத்துலையும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எந்த சைடும் போக முடியாது. மழை நேரத்தில் எங்கும் தண்ணி அது இதுவுமா கிடக்கும். எந்த சைடும் பிள்ளைகளுங்க யாரும் எதுவும் செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அண்ணன் வந்தார். நாங்கள் எல்லாரும் ஊர் பொதுமக்கள் அனைத்து பேரும் ரொம்ப இதை எங்களுக்கு முதல்ல இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு எங்கள் தலைவர்கிட்ட கேட்டோம். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப எங்களுக்காக வேண்டி முயற்சி பண்ணி இந்த தொண்டு நிறுவனத்து மூலியமாக எங்களுக்கு இந்த பாத்ரூமை அனைத்து வீட்டுக்கும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து எங்கள் தலைவர் அவர்களுக்கும் தொண்டு நிறுவனத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கருமேனி ஓடையில் உள்ள அனைத்து பேரும் மனமார்ந்த நன்றி. வள்ளியம்மை.
கருமேனியோட கிராமத்திலேருந்து பேசுகிறேன். க பாகம்பிரியா. எங்கள் ஊருக்கு பாத்ரூம் வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம் பத்து வருஷ காலமாக. இப்போ வந்து நாங்கள் தலை ஊராட்சி தலைவர்கிட்ட போய் சொன்னோம், த பாத்ரூம் வசதி இல்லை எங்களுக்கு, எங்கள் பிள்ளைய நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், குளம் குட்டையில் தண்ணி கிடக்குன்னு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால் அவங்கள்ட்ட சொன்னோம். அவங்க தொண்டு நிறுவனத்தினால எங்களுக்கு பாத்ரூம் வசதி ஏற்பாடு கொடுத்தாங்க. நல்லா அருமையாக பாத்ரூம் கட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம் கருமேனி கிராமத்தாக.
தாந்தாணி ஊராட்சி, நான் மெய்யநாதன் ஊராட்சி மன்ற தலைவராக நான் கடந்த நாலு வருடமாக பணியாற்றி வருகிறேன். இந்த கிராமத்தில் குக்கிராமம் வந்து கரிமீனோடை கரிமீனோடை இந்த குக்கிராமம். இந்த குக்கிராமத்தில் வந்து பாத்ரூமே இல்லை. பாத்ரூம் இல்லைன்னு ரொம்ப ரொம்ப வறுமையில் எங்கள் தலைவருக்கு தகவல் சொன்னாங்க. தலைவர் நான் வந்து பார்த்துட்டு சொல்லிவிட்டு அதிகாரிகளுக்கு இதை கொண்டு போய் சேர்த்தேன். அதிகாரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ உடனடியாக இப்போ பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் உடனடியாக தொண்டு நிறுவனத்தை நாடி தொண்டு நிறுவனத்தை கொண்டு வந்து அது எவ்வளோ ஆகுது, நூற்றி இருபது பாத்ரூம் கட்டி தரோம்னு சொல்லி பேசி கூட்டிட்டு வந்தேன். கூட்டிட்டு வந்து கட்டி இப்போதைக்கு பூர்த்தி அடைஞ்சு விட்டது. பூர்த்தி அடைஞ்சது இப்போ மக்கள் வந்து மிகவும் சந்தோஷப்படுகிறார்கள். இந்த சந்தோஷம் இந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு ரொம்ப சந்தோஷமாக உள்ளது. முப்ப முப்பதாயிரம் வருது ஒரு பாத்ரூம்பு. முப்பதாயிரம் வருதுன்னா ஒரு மொத்தம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கிட்ட முதலீடு வருது.